பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூத்தி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூத்தி ஒன்பது. போன வருஷம் ஆகஸ்ட் மாசத்துல நிறைய விவசாயிகள் கடையை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்னா நிறைய கரும்புகள் வந்து குட்டு குட்டா அப்படியே காய ஆரம்பிக்குது, அப்படியே சாஞ்சு போயிருது, நிறைய சேதாரம் ஆயிருச்சு. இதே மாதிரி பாக்களையும் தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு நிறைய விவசாயிகள் வர ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு நம்ம எதனால ஆகுச்சு அப்படின்னு காரணத்தை சொல்ல ஆரம்பிச்சோம். இதுல வந்து வேர் பகுதியில வந்து ஒரு ஒயிட் கிரப் அப்படிங்கிற புழுக்கள் வந்து உங்க வேர் பகுதியை முழுசா கடிச்சு தின்னுடுச்சு. அதனால உங்க பயிர்களுக்கு உண்டான சத்துக்கள் போக முடியாம அந்த பயிர் வந்து அப்படியே காய ஆரம்பிச்சு, வேர் பிடிப்பு திறன் இல்லாதனால அப்படியே சாய ஆரம்பிச்சது. இதுதான் இதற்கான காரணம் அப்படின்னு நம்ம விவசாயிகளுக்கு எடுத்து சொன்னோம். அப்போ அந்த விவசாயிகள் சரி இதை உடனே கட்டுப்படுத்துவேன், அதுக்கு எங்களுக்கு மருந்தை கொடுங்க அப்படின்னு கேட்டோம். நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, ஆனால் பெவேமெட் அப்படிங்கிற மருந்து வந்து நம்ம கொடுக்குறோம். ஆனால் கொடுக்குற மருந்து ஒரு அறுபது சதவீதம் தான் வேலை செய்யும், நாற்பது சதவீதம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லியே தான் கொடுத்தோம். ஏன் அப்படின்னு விவசாயிகள் கேட்டாங்க. அவங்க கேட்கும், ஆனால் இந்த மருந்தை கொடுக்க வேண்டிய காலம் தாண்டி விட்டது. இந்த மருந்தை எப்ப கொடுக்கணும் அப்படின்னா மே மாதம், ஜூன் மாதம், ஜூலை மாதம், இந்த மூணு மாசமும் ஏக்கராவுக்கு மூணு மூணு லிட்டர் மருந்து பெவே மெட் அப்படிங்கிற மருந்தை கொடுத்துருந்தோம் அப்படின்னா இதை முழுமையா கட்டுப்படுத்த முடியும். ஏன் இப்ப மருந்து புழு இருக்குல்ல சாகாதா அப்படின்னு விவசாயிகள் கேட்கலாம். நிச்சயமா அது சாகாது. இந்த ஒயிட் கிரப் அப்படிங்கிற இந்த வெள்ளைப்புழு வந்து முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, இந்த மூணு நிலையில வேர்பகுதியை கடிச்சிட்டே இருக்கும். இது வந்து மருந்துக்கு எப்ப கட்டுப்படும் அப்படின்னா முதல் நிலைக்கு கட்டுப்படுத்தலாம், இரண்டாம் நிலைக்கு இந்த புழுக்கள் சாகும், மூன்றாம் நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னா அது விஸ்வரூப வளர்ச்சியை அடைஞ்சிரும், மருந்துக்கு கேட்காது. இது பயோ கெமிக்கல், ரெண்டு மருந்துக்குமே இதை கட்டுப்படுத்த முடியாது. அதனாலதான் நான் அறுபது சதவீதம் தான் கேட்கும், மீதி நாற்பது சதவீதம் கேட்காது அப்படின்னு சொல்லியே தான் அந்த மருந்தை கொடுத்தேன். இதை எப்ப கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வரலாறை நம்ம சொன்னாதான் விவசாயிகளுக்கு புரியும். மே மாசம் முதல் மழை ஒன்னாம் தேதியா இருக்கலாம், பத்தாம் தேதியா இருக்கலாம், பாஞ்சாம் தேதி இருக்கலாம். மே மாசத்துல முதல் மழை மண்ணுல விழுந்த உடனேயே மண்ணுக்குள்ள இருந்து இந்த வண்டுகள் எல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். வெளியே வந்த வண்டுகள் வந்து வேப்பந்தலை, புளியாந்தலை, கோணப்புளியந்தலை இந்த இலைகளை சாப்பிட ஆரம்பிக்கும். ஒரு பத்து பாஞ்சு நாள் சாப்பிட்டு மறுபடியும் மண்ணுக்குள்ளேயே வந்து முட்டை விட்டுரும். மே மாசம் முதல் மழை பேஞ்ச உடனேயே சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட்டோடனே மண்ணுக்குள்ள வந்து முட்டையிட்டுரும். முட்டை இட்டதுக்கு அப்புறமா அந்த முட்டைகள் பறிக்க ஆரம்பிக்கும். பறிச்சு குஞ்சு புழுக்கள் என்ன ஆகுன்னா அப்படியே அந்த கரும்பு பகுதியை போய் வேர்ல ஒட்டிட்டு வேர் பகுதியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மே, ஜூன், ஜூலை இந்த மூணு மாசமுமே சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட்றது நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்ம எந்த அறிகுறியுமே இருக்காது. ஏன்னா மண்ணுக்கடியே இந்த புழுக்கள் வேற சாப்பிட்டே இருக்கும். இது எப்ப தெரியும் அப்படின்னா ஆகஸ்ட் மாசத்துல தான் நமக்கு இந்த பயிர் காஞ்சி போய் சாயும் போது தான் நமக்கு தெரியும். மே, ஜூன், ஜூலைல இது முதல் நிலை, இரண்டாம் நிலையில இருக்கும். ஆகஸ்ட் போயிருச்சுன்னா மூன்றாம் நிலை, நல்ல விஸ்வரூப வளர்ச்சி, மருந்துக்கு கட்டுப்படுத்தவே முடியாது, நூறு சதவீதம் கட்டுப்படாது. அதனாலதான் நம்ம இதுக்கான வரலாறு இருக்கு. இது எப்ப கொடுக்கணும் அப்படின்னா மே மாசம் முதல் மழை பேஞ்ச உடனேயே நம்ம இதை அழிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள்ல இறங்கிடணும். தும்ப விட்டுட்டு ஆகஸ்ட் மாசத்துல வந்து எனக்கு அழிச்சு கொடுங்க, புழுவை கொன்னு கொடுங்க அப்படின்னா நிச்சயமா முடியாது, கடைக்கே வர வேண்டாம். வெட்டில கொடுக்குற எனக்கும் பிரயோஜனம் இல்லை, விலை கொடுத்து வாங்குற உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அதனால தயவு செய்து ஆகஸ்ட் மாசம் வந்துருச்சு அப்படின்னா அதை விட்டுருங்க, மருந்தே கொடுக்க வேண்டாம். ஏன்னா பொருள் கொடுக்குறோம்னா அந்த பொருளுக்கு உண்டான பலன் வந்து எங்களுக்கும் இருக்கணும், உங்களுக்கும் இருக்கணும். அதனால மே மாசம் ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில ஒரு மூணு லிட்டர் பெவேமெட்டை ஊற்றி தரை வழியில கொடுத்தீங்க அப்படின்னா முட்டைகள், புழுக்கள், கூட்டுப்புழு எல்லாத்தையுமே இது வந்து அழிச்சிரும். இந்த மருந்து வந்து மூணு மாசம் சாப்பிடுதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, மறுபடியும் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல சாப்பிடும், மறுபடியும் கூட்டுப்புழுவா மாறும், மறுபடியும் வண்டா ஒரு வருஷத்துக்கு இருக்கும். மறுபடியும் அடுத்த வருஷம் மே மாசம் மழை பெய்யும்போது மறுபடியும் முதல் மழைக்கு பேஞ்சு இலையை சாப்பிட்டு மறுபடியும் முட்டைவிடும், மறுபடியும் அதுக்கு அடுத்த வருஷம் அதை வந்து அழிக்க வேணும் அப்படின்னா மே மாதம் மூணு லிட்டர் இரநூறு லிட்டர் தண்ணியில் பெவேமெட்டை கலந்து தரைவெளியில் கொடுங்க. ஜூன் மாதம் மூணு லிட்டர் கொடுத்து மறுபடியும் தரைவெளியில் கொடுங்க. ஜூலை மாதம் மறுபடியும் மூணு லிட்டர் பெவேமெட்டை தரைவெளியில். இப்படி தொடர்ந்து மூணு மாதம் கொடுத்தீங்கன்னா தான் கரும்பை காப்பாற்ற முடியும், பாக்கையும் காப்பாற்ற முடியும். கரும்பு குறைஞ்சுது அப்படின்னா அடுத்து சாப்பிடக்கூடிய பொருள் வந்து பாக்கு மரம். பாக்கு மரத்தை தயவு செய்து காப்பாற்றணும் அப்படின்னா இந்த மூணு மாசமே பெவேமெட்டை கொடுத்துட்டீங்கன்னா நூறு சதவீதம் அந்த புழு வந்து தப்பிக்கவே முடியாது. அப்புறம் உங்களுக்கு பிரச்சனைகளே இருக்காது. முறை சொல்றேன், பெவேமெட் அப்படிங்கிற மருந்தை இரநூறு லிட்டர் பேரல மூணு லிட்டர் ஊற்றி தரைவெளியில கரும்பு விவசாயம் பண்றவங்க குறிப்பா, ரெண்டாவது பாக்குக்கும் இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். ரெண்டு டைமும் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராத உங்க பாக்கை காப்பாற்ற முடியுங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.